அது லைட்டா ஸ்லிப் ஆயிடுச்சா இல்ல பசங்க இது பண்ண அந்த வயசுல ஒண்ணுமே தெரியல.
தள்ளி விட்டாங்களா?
போய் நேரா போயிட்டு அந்த குச்சிக்கு நடுவுல விழுந்தேங்க.
அதான் மாமாக்கு நடந்த ஒரு மொத
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து ஆக்சிடென்ட் வந்து அந்த ஆக்சிடென்ட் தான் எனக்கு.
அதான் சொல்ல முடியும்.
இதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்கே எனக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணனா இதுதான் ஃபர்ஸ்ட் இது.
அப்ப நீங்க ஸ்கூலுக்குலாம் போயிட்டு தானே இருந்தீங்க?
போயிட்டு தானே இருந்தேன்.
ஸ்கூல்ல இருந்து ஆரம்பிச்சுதா இல்ல வீட்டுல இருக்கும் போதே நார்மலா?
இது உடனே எனக்கு விழுந்துட்டா வந்து ஊனி ஏந்துக்க முடியாதுன்ட்டு அப்பவே நல்ல வேளை இப்படி விழுந்திருந்தேன்னா டொக்கையில குத்திக்கின்னு அப்பயே எதனா ஆயிட்டு இருக்கும்.
அப்பயே ஓ ஓ
ஃபர்ஸ்ட் வந்து அடிப்பட்ட இடமே அதுதான்
அடிப்பட்ட இடமே மாமாக்குன்னு பாத்தீங்கன்னா அதுதான்.
Danger. Hello hi friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க?
Hello hi friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? Welcome to Kamal Lalitha channel.
Lalitha Channel.
இறைவன் தந்த வரம் எனக்கு உன்னை தவிர வேறொன்றும் இல்லை. ஆராரிராரோ.
யார் யாருக்கு வந்து பிறந்த நாளோ அவங்களுக்கு எல்லாருக்குமே இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இன்னைக்கு யார் யாருக்கு திருமண நாளோ அவங்களுக்கு எல்லாருக்குமே இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள்.
திருமண நாள் நல்வாழ்த்துக்கள்.
எல்லாரும் சந்தோஷமா இருங்க, ஹாப்பியா இருங்க.
ஹாப்பியா இருங்க.
இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ரொம்ப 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 முக்கியமான ஒரு ரெண்டு ஒரு வீடியோன்னு சொல்ல முடியாது, ரெண்டு முக்கியமான விஷயத்தை தான் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ண போறோம்.
இன்னைக்கு என்ன வீடியோ பாக்குறீங்க உங்ககிட்ட ஷேர் பண்ண வந்திருக்கோம்.
இதுல மொதல் விஷயம் என்னன்னா வந்து நேற்று வந்து இந்த குட்டி லட்டுக்கு வந்து ராதை ட்ரெஸ் போட்டேங்க. பா கமெண்ட்ஸ் சொல்லவா தேவை, அப்படியே எங்களுக்கே ஐயோப்பா இந்த குழந்தைய
இவ்வளோலாம் வார்த்தைகள் வச்சு கமெண்ட்ஸ் பண்ண முடியுமான்னு எங்களுக்கே தெரியல.
அப்படியே அவ்வளோ ஒரு கமெண்ட்ஸ்.
அவ்வளோ கமெண்ட்ஸுங்க.
ரொம்ப ஹாப்பியா ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. பாப்பாக்கு ராதை வேஷம் போட்டது சந்தோஷமும் இல்லையா எங்களுக்கு.
அந்த ராதையே வந்து
ஆஹா, அந்த வானத்துல இருந்து அந்த ராதை இறங்கி மறு பிறவி எடுத்து உங்க வீட்டுக்கு வந்திருக்காங்க அப்படின்னுப்பா. அதெல்லாம் படிக்கிறப்போ அவ்வளோ ஒரு சந்தோஷம், அவ்வளோ ஒரு ஹாப்பி.
சந்தோஷமா இருக்கு.
அந்த கமெண்ட்ஸுக்கே லைக் பாத்தீங்கன்னா அப்படியே எப்படியோ ஒரு 200க்கு மேல லைக்குங்க. எல்லாமே நான் அப்படியே அதே ஒரே கமெண்ட்ஸ் தான் ஃபுல்லாவே. அந்த ராதையே உங்களுக்கு வந்து பிறந்திருக்காங்க, அந்த வானத்துல இருந்து ராதையே வந்துட்டாங்க.
ராதையே நம்ம கிட்ட உண்மையிலே வந்து இது வந்து எங்க தெய்வ குழந்தை தாங்க ஸ்ரீவாணி. உண்மையிலேயே எங்களுக்கு தெய்வ குழந்தை தான். எல்லாருமே சொல்றீங்க தெய்வ குழந்தை, அப்புறம் வந்து மறுபிறவி எடுத்து வந்திருக்காங்கன்னு. அது எல்லாமே உண்மைதாங்க. எங்களுக்கு கிடைச்ச குலசாமிங்க தான்.
ஏன் அப்படி வந்து நாங்க சொல்றோம்னா, நீங்க சொல்லியிருக்கீங்க, இருந்தாலும் நாங்க ஏன் சொல்றோம்னா, ஒரு ஒரு அவ பண்ற ஒரு ஒரு மூமெண்ட்டும் வந்து அப்படியே அவங்க அப்பாக்கு, இப்ப அவங்க அப்பா இப்ப என்னை வந்து எதுனா எடுத்துட்டு வர சொல்லுவாங்க, இப்ப இது எதுனா
இல்ல அது வந்து நான் வீடியோ ஒன்றும் போடல.
இல்ல அந்த டைம்ல டக்குன்னு வீடியோவும் எடுக்க முடியல.
அது இல்ல லலிதா, ஒரு வீடியோ எடுத்து வச்சிருக்கேன், நம்ம போடல இன்னும் ஒரு வீடியோ. அது என்னன்னா வந்து நான் வந்து அவளுக்கு லலிதாவுக்கு வந்து இந்த சாக்லேட்டு, பிஸ்கெட்டு, அப்புறம் வந்து எதனா சாப்பிட்ற பொருள் எதனா வந்து அவ கண்ணுக்கு தெரிஞ்சு பார்த்துட்டாள்னா, ஏய் இரு நான் அப்பா கிட்ட சொல்றேன், இரு நான் அப்பா கிட்ட சொல்றேன்னு சொல்லி மிரட்டி வச்சிருப்பா.
ஆமா.
ஆனா வந்து என்கிட்ட கேட்டு ஒரு பொருள் எடுத்துட்டு போய் சாப்பிட்டு மாட்டிக்கினா ஸ்ரீவாணி. அது வந்து வீடியோ எடுத்து வச்சிருக்கோம், இன்னும் நாங்க போடல. கண்டிப்பா வந்து நாளைக்கு போடுறோம், நீங்க அந்த வீடியோ பாருங்க.
ஆனா வந்து எது ஒண்ணுனாலும் அவங்க அப்பா சொன்னா கரெக்டா கேக்குறாங்க. நானு, அவங்க தாத்தா, அவங்க பாட்டி, ஆஹா எது சொன்னா தலை வாரணும்னு சொன்னா போய் அவங்க அப்பா சந்துல மூலையில உக்காந்துக்கு நான் தள்ளி விட்டுட்டு அவங்க அப்பா வந்து இந்த கையை நோண்டி, நீ வாரிக்கணா அப்பா செல்லம் இல்ல அப்படின்னு சொன்னோன்னே சரின்ட்டு வந்து என் மடியில உட்காந்து தலை வாரிட்டு போயிட்டா பூ வச்சுட்டு.
இப்ப கூட தலை வாரத்துக்கு மட்டும் சரி வாரிக்கினானா அப்படின்னு சொன்னோடனே வாரிக்கினா தலை வாரி.
அந்த மாதிரி அவ்வளோ ஒரு வித்தியாசமான ஒரு ஒரு இது செய்யுது, ஒரு ஒரு வேலை செய்யுது. நான் அவங்க அப்பா தலைக்காணி வச்சு சாப்பிடுவாரு, நீங்களே பார்த்துருக்கீங்க.
அந்த தலைகாணி கூட அவ தாங்க எடுத்துன்னு வரா.
அந்த தலைக்காணி வந்து நாங்க எடுத்துட்டு என்னையும் அம்மாவையும் ஏந்துக்க சொல்லுவாரு. நாங்க கீழே உட்காந்துட்டு இருப்போம்.
நான் ஸ்ரீவாணி போய் தலைகாணி எடுத்துன்னு வான்னா நேர.
அந்த தலைக்காணி எடுத்துட்டு வானா அவ நான் எங்களை சொல்லுவாரு, ஸ்ரீவாணின்னு சொல்ல மாட்டாரு, அம்மா தலைக்காணி எடுத்துவாமான்னு, இல்லைன்னா லலிதா தலைக்காணி எடுத்துன்னு வான்னுவாரு. நாங்க வந்து சட்டுன்னு எழுந்துக்க மாட்டோம். உடனே இவ என்ன பண்ணுவான், எழுந்து உழுந்து எழுந்து போய் கட்டிலு மேல இருந்து அந்த தலைக்காணியை வலிச்சுட்டு வந்து ஊ ஊ அப்படின்னுவா. அப்படிமா ஒரு மதிக்கலன்னா அப்பா
இப்போ கீழே வச்சா கூட நான் இப்படி எடுத்து வைக்க மாட்டேன்ல, அதனால வந்து தலைக்காணி வச்சு மேல தள்ளி விடுவா,
மேல தள்ளி விடுவா, நீ கையை எடு நான் வைக்கிறேன்ட்டு.
கையேடு நான் வைக்கிறேன்ட்டு.
அப்புறம் அந்த தலைக்காணி எடுத்து இங்க எங்கன்னா வச்சுட்டா கூட, இல்ல அங்க எங்கன்னா எடுத்து வச்சிட்டோம்னா நானு இல்ல அவங்க ஆயா அவங்க தாத்தா யாருன்னா எடுத்துக்கணும்னா உடனே அடிப்பா.
ஆமா.
என்னன்னு கேட்டா எங்க அப்பா அது எங்க அப்பா வந்துட்டு குடுன்ட்டு அவ்வளவு சண்டை போடுவா, அவ்வளவு அமக்கலம் பண்ணுவா.
ஆனா வந்து எல்லாருமே வந்து கேள்விப்படுவாங்க. எங்க அம்மா கூட சரி, உங்க அம்மா பிடிக்குமா உங்க அப்பா பிடிக்குமான்னா, எனக்கு எங்க அப்பா தாண்டா பிடிக்கும்னு சொல்லுவாங்க. ஏமான்னா பொண்ணுங்களுக்கு எல்லாமே அப்பா தாண்டா பிடிக்கும்னு சொல்லுவாங்க. என்னடா இது ஆனா ஒன்னா பொண்ணுங்களுக்கு அப்பா பிடிக்குமே. இதான் லலிதா கூட தாங்க, உனக்கு யார் பிடிக்கும்னா அவங்க அப்பா தான் பிடிக்கும்னு சொல்லுவா.
எனக்கு வந்து எங்க அப்பா தாங்க பிடிக்கும். ரெண்டாவது பாத்தீங்கன்னா எங்க மாமாவா வந்து, எங்க மாமா தான் எங்க அப்பா, எங்க வீட்டுக்காரு, எங்க மாமா எல்லாமே. ஏன்னா அவர் ஸ்தானத்துல இவரு இருக்கிறதுனால.
அதனால எனக்கு வந்து என்ன, இவங்க பொண்ணுங்கன்னா அப்பா பிடிக்கும் அப்பா பிடிக்கும். ஆனா எனக்கு ஒரு பொண்ணு பிறந்த பிறகுதான் அது எதனால எப்படி எதனால பிடிக்கும் ஏது பிடிக்கும்னு தெரியுது.
கண்டிப்பா அது வந்து அது என்னன்னே தெரியல. இந்த பொண்ணுங்கெல்லாம் வந்து அப்பா மேல பாசம் வச்சுக்கிறாங்க, அது என்ன காரணம்? இல்ல வந்து அது சயின்ஸ் பிரகாரமா, இல்ல வந்து எப்படி சொல்றது, அந்த காலத்துல இருந்தே வந்து குழந்தைங்க அப்பாவே, பொன் குழந்தைங்க வந்து அப்பாவே தேர்ந்து எடுத்துட்டாங்களா, இவங்க பாசம்தான், ஆம்பளை பிள்ளைங்க வந்து அம்மா பாசம் தானே எடுத்துட்டாங்களா என்னன்னு தெரியல.
நானா நானா அப்பா தானே பிடிக்கும்.
ஆனா எல்லா குழந்தைங்களுமே அப்பா பாசமா தான் இருப்பாங்க. குழந்தைங்க பொம்பளை குழந்தைங்க அப்பா மேல, ஏங்க நானும் அப்பா பாசமா தான் இருக்கேன், என் கூட பிறந்த என் தங்கச்சிங்களும் அப்படிதான் இருப்பாங்க, அம்மா கூட பிறந்தவங்க எல்லாருமே அப்பா, பொண்ணுங்கனாலே அப்பா தாங்க, அப்பா தான் அவங்க ரோல் மாடல், அப்பா தான் பிடிக்கும், அப்பா தான் ஃப்ரெண்டு, எல்லாமே இருக்கிறவங்க. ஆனா பாத்தீங்கன்னா நம்ம ஸ்ரீவாணி பாப்பா ஒண்டி ரொம்ப அதிகங்க. எது இருந்தாலும் ஒண்ணும் இல்ல, பாப்பா வந்து நார்மலா எதையும் வாயில வைக்க மாட்டாங்க. ஏன்னா இப்ப மாமா தூங்கிட்டு இருக்கும் போது கூட பாருங்களேன், நானு எதனா எடுத்து வாயில வச்சேன்னா, ஸ்ரீவாணிமா அப்பா அழுவண்டி ஸ்ரீவாணிமா, நீங்க எதுனா எடுத்து வாயில வச்சுக்கணும் அப்பா ரொம்ப அழுவண்டி பாவண்டி அப்பா அப்படின்னு.
ஆமா, உடனே கொடுத்துருவா. அப்புறம் வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா வந்து எல்லாரும் வந்து என்னை பத்தி கேக்குறீங்க, அண்ணனுக்கு என்னாச்சு, அண்ணன் நல்லா தானே இருந்தாங்க, அண்ணனுக்கு என்னாச்சு சொல்லுங்க அப்படின்னு கேட்டுருந்தீங்க. பழைய வீடியோலாம் நிறைய வீடியோ சொல்லியிருக்கேன். ஆனால் வந்து கரெக்டான ஒரு ரீசன் சொல்ல, கரெக்டான ஒரு தெளிவான ஒரு வீடியோ நான் போடவே இல்லை. சரி, அதனால தான் இதை சொல்லிட்டு உங்ககிட்ட இது சொல்லலான்ட்டு. மேக்சிமம் வந்து எப்படி லலிதா, சின்ன வயசுலேருந்து சொல்றதா இல்லை பாதியிலேருந்து சொல்றதான்னு தெரியல.
இப்ப உங்களை பத்தி சொல்லணும்னா சின்ன வயசுல இருந்தேதான்பா சொல்ல முடியும்.
ஆமாங்க,
பாதியில இருந்து எப்படி நீங்க சொல்லுவீங்க? பாதியில இருந்து சொல்ல முடியாதுல்ல.
ஒரு ஷார்ட்டாக சொல்லி ஸ்டார்டிங்கில் வந்து நான் நல்லா தாங்க இருந்தேன். கரெக்டாக வந்து ஒரு 9-10 வயசு வரைக்கும் நல்லா தான் இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து அந்த 10 வயசுக்கு மேலே அந்த துரு துருன்னு ஓடுறது ஒடியாடுறது அப்படி இப்படின்னு ஓடுறதுல வந்து சில சேஞ்சஸ் இருக்கும். அந்த 11 வயசு 12 வயசுல சேஞ்சஸ் இருக்கும். ஆனால் எனக்கு தெரியாது, ஏன்னா அந்த வயசுல எனக்கு தெரியாது. அந்த சேஞ்சஸ் இருக்கும்போது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வைத்தியம் பார்த்தது வந்து ஊரில் தான் பார்த்தது. ஊரில் வந்து நாட்டு வைத்தியம், அந்த வைத்தியம். அப்புறம் வந்து முக்கியமாக சொன்னோம்னா எல்லாரும் நடக்க முடியலன்னா வந்து மண்ணில் புதைப்பாங்க பார்த்தியா லலிதா, மணல் தோண்டிட்டு அந்த இடுப்பு வரைக்கும் நடக்கலைன்னா வந்து அந்த மண்ணு தோண்டி அதை அந்த மண்ணு தோண்டி நடுவில் இடுப்பு வரைக்கும் புதைச்சி வைப்பான்.
ஆமா நானா? ஆமா. அது வந்து அப்படி இல்ல நானா, 2 வயசுல குழந்தைங்க நடக்கலன்னா 2 வயசுக்கும் மேல நடக்கும். கடல்ல இட்டுன்னு போய் நிக்க வைப்பாங்க. ஆமா
அது கூட காலையில எழுந்து ஊர்ல எல்லாம் பண்ணி இடுப்பு வரைக்கும் இந்த ஆத்து மணலெல்லாம் சொல்லுவாங்க பார்த்தியா, அங்கெல்லாம் ஒரு ஏரியாவில் ஆத்து மணல் இருக்கும்.
ஆமா ஆமா.
அங்கெல்லாம் வந்து நோண்டிட்டு இடுப்பு வரைக்கும் மண்ணில் புதைச்சிட்டு யாருமே இருக்க மாட்டாங்க, தனியாக இருப்போம். நான் இங்கேருந்து அந்த கொஞ்சம் ஒரு 50 மீட்டர் தள்ளி தான் அங்கே ஆற்று மணலில் நான் பறிச்சுட்டு இவங்க போயிடுவாங்க.
ம். இப்ப நம்ம வீட்டாண்ட இருந்து கொஞ்சம் ரோடு அவ்வளவு தொலைவு.
ஆமாம், பறிச்சுட்டு போயிடுவாங்க அங்கெல்லாம்.
ஏன்னா நம்ம சப்ஸ்கிரைபருங்க எல்லாம் பாத்துருக்காங்களா ரோடு, அதனால நம்ம
ஏன்னா டிராக்டரு அந்த இந்த டிராக்டரு அங்கெல்லாம் மண் வாரிக்கணும், அது வாரிக்கணும், இது வாரிக்கணும் எல்லாமே போவாங்களா.
ஐயோ
நான் பாட்டுன்னு தனியாக இவங்க வந்து இரு அந்த வெயில்ல, ஏன்னா நான் அழுவேன், அழுதா இவங்க இறக்கப்பட்டு நோண்டிடுவாங்கன்ட்டு நீ எவ்வளோன்னா அழு நான் விட்டு போயிடுவேன்ட்டு மண்ணில் புடிச்சி பொச்சி அது 1 hour, ஒரு 7 மணிக்கு பொச்சாங்கன்னா ஒரு 8 மணிக்கு ஒரு 1 hour அந்த மாதிரி இருப்பான். அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை. ஆனா எனக்கு தெரியாது இல்ல, அதான் அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க.
கரெக்ட் தான். பெத்தவங்களுக்கு அந்த நம்பிக்கை தான் அவங்களுக்கு.
அந்த மாதிரிலாம் பண்ணி அந்த அந்த டைம்ல கூட நல்லா தானே இருக்கேன், எனக்கு ஏன் இதெல்லாம் பண்றீங்கன்ட்டு எனக்கு ஒரு தோணும். அப்ப நடக்கிறதுல சேஞ்சஸ் இருந்தது போல இருக்கு, அந்த ஒரு மாதிரியா நடக்கிறது அப்படி இப்படின்னு அதெல்லாம் பண்ண.
ஆனா நீங்க அம்மா எல்லாம் சொல்லக்காங்க.
ஆஹா, எல்லாருக்குமே எல்லாமே தெரியும்.
ஏன்னா மாமா என்கிட்ட எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்ணிட்டாங்க.
அதுக்கப்புறம் வந்து அது போச்சா. அதுக்கப்புறம் வேற என்ன பண்ணுவாங்கன்னா நாட்டு வைத்தியம் பண்ணாங்க. நாட்டு வைத்தியம்னா நாட்டு மருந்து கரைச்சி வாயில ஊற்றிட்டு பத்தியம் இருக்க சொல்லுவாங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்கே எனக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணனா இதுதான் ஃபர்ஸ்ட் இது.
அப்ப நீங்க ஸ்கூலுக்கு எல்லாம் போயிட்டு தானேப்பா இருந்தீங்க?
போயிட்டு தானே இருந்தேன்.
ஸ்கூல்ல இருந்து ஆரம்பிச்சுதா இல்ல வீட்டுல இருக்கும் போதே நார்மலா?
இது லீவ் டைம்ல, இந்த அரையாண்டு டைமு இல்லைன்னா வந்து இந்த மே மாசம் ஒரு மாசம் லீவ் விடுவாங்க பாத்தியா?
அப்ப நீங்க அதுல
இந்த டைம்ல வந்து நான் ஊருங்களுக்கு போவேன். ஒரு மாசம் கேப் வரும். அந்த ஒரு மாசம் கேப்ல வந்து இந்த மாதிரி ப்ரொசீஜர்லாம் நடக்கும். அப்புறம் லீவ் முடிஞ்ச உடனே ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தோடனே எனக்குன்னா தெரியுமா லலிதா, அந்த பேக்கெல்லாம் மாட்டினோம், நிறைய புக்குங்க எல்லாம் மாட்டின பிறகு இந்த 6வது 7வதுக்கு அப்புறம் தான் எனக்கு வந்து இந்த பிரச்சனையே நடந்தது.
அது கஷ்டம்.
பேக்கெல்லாம் மாட்டின்னு போகும்போது ஸ்கூலுக்கு அந்த கேட்டுக்கு வளாகத்துலேயே என்ன பண்ணுவாங்க, பசங்கிட்ட குடுத்து அனுப்பிச்சிடுவேன். அப்பா வந்து
ஆனா ஃப்ரெண்டுங்களா கூட ஹெல்ப் பண்ணுவாங்க.
ஹெல்ப் பண்ணுவாங்க, அதெல்லாம் ஒண்ணு. ஆனா என்ன ஒண்ணு, எனக்கு விழுந்துட்டா வந்து ஊனி ஏந்துக்க முடியாதுன்ட்டு அப்பவே எங்க 7வது 8வதுலயே அப்பவே தெரிஞ்சிச்சு.
அப்பயே
அப்போ வந்து அப்போ கூட சின்ன வயசு ஏந்துக்கிறேன்ல, ஏந்துக்குன்னு எல்லாரும் மாதிரியும் போறேன்னு. ஆனா பின்னாடி எனக்கு இந்த மாதிரி நடக்கும்னு நான் கனவுல கூட நினைச்சு பார்க்கல.
நடக்கும்னு தெரியும். இன்னொரு விஷயம் என்னன்னா, நீங்க என்கிட்ட ஒரு விஷயம் ஷேர் பண்ணீங்கல்ல, என்கிட்ட நிறைய விஷயம் சொல்லியிருக்கீங்க. சடனா வந்து 2 நாளுக்கு முன்னாடி நாங்க அரக்கோணம் போயிட்டு வந்தோமா. அப்போ வந்து ஸ்கூல் இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஸ்கூல் காட்டினேன், ரெண்டாவது ஸ்கூல்ல போனீங்கல்ல அது காட்டினேன்.
ஆமா.
ஃபர்ஸ்ட் ஸ்கூல்ல தான் வந்து உங்களுக்கு வந்து ஒரு அடிபட்டு ஒண்ணு நடந்துச்சு.
ம்.
அத வந்து பாப்பா கிட்ட வந்து நான் சொன்னேன், சிவனிமா உங்க அப்பாக்கு இல்ல இங்கதான் அடிபட்டுச்சுமா, அச்சிச்சுமா, உங்க அப்பா அந்த மரம் அச்சிச்சுமா. ஸ்ரீவாணி என்ன ஏய் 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 அப்படின்னா.
<laughs> அது இந்த ஸ்கூல்ல எல்லாம் வந்து நான் எல்லாருக்கும் அங்க பார்த்து சொல்லு.
சரி எல்லாருக்கும் ஹலோ ஹாய் சொல்லுங்க, அங்க பாத்து சொல்லணும்.
ஹாய்.
ஸ்ரீவாணி இல்லப்பா, ஏய் ஏய் என்ன அப்பாவ அப்படி.
அது அது எந்த குச்சின்னா வந்து இந்த காஞ்ச மரம் இலை குச்சி தெரியும்ல, இந்த காஞ்ச பூவெல்லாம் எல்லாரும் கேள்விப்பட்டிருக்கீங்க.
ஆமா ஆமா ஆமா,
அந்த குச்செல்லாம் வந்து ஒரு 3 அடிக்கு வரைக்கும் வெட்டிடுவாங்க. வெட்டிட்ட பிறகு இன்னும் நல்லா பூ கொண்டதுனால துளுக்கும் வெட்டிடுவாங்க.
அது துளுக்குன்னுட்டு
அந்த ஸ்கூல் ஓரத்துல வந்து கார்னர்ல வந்து இந்த நகர்ந்து நகர்ந்து போறது மாதிரி கொஞ்சம் இது மாதிரி இருக்கும், புச்சிக்கிற மாதிரி. நான் அந்த மாதிரி கை புச்சின்னு போகும்போது என்ன பண்ணாங்க, பசங்க நானும் தான் போவேன். அது லைட்டா ஸ்லிப் ஆயிடுச்சா இல்லை பசங்க இது பண்ண அந்த வயசுல ஒண்ணுமே தெரியல.
தள்ளி விட்டாங்களா?
போய் நேரா போயிட்டு அந்த குச்சிக்கு நடுவுல விழுந்தேங்க.
அதான் மாமாக்கு நடந்த ஒரு மொத
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து ஆக்சிடென்ட் வந்து அந்த ஆக்சிடென்ட் தான் எனக்கு.
அதான் சொல்ல முடியும்.
நேரா விழுந்த நல்ல வேலை, நல்ல வேலை இப்படி லலிதா, நல்ல வேலை இப்படி விழுந்திருந்தேன்னா டொக்கையில குத்திக்கின்னு அப்பயே எதனா ஆயிட்டு இருக்கும்.
ஆனா ரொம்ப கஷ்டம் அதெல்லாம். என்கிட்ட அவர் சொல்றப்போ எனக்கு வந்து அழையே வந்துச்சு அது. ஓ ஓ
அந்த சின்ன வயசுல வந்து தள்ளி விட்டதுனால நான் அந்த குச்சிக்கு நடுவுல மாட்டிக்கிறதுனால அப்போ வந்து ஆப் டவுசர் தான் போடுவேன் நான். இந்த முட்டிக்கு மேலதான்
ஸ்கூல்ல அப்பா ஆஃப் டவுசர் தான் கொடுப்பாங்க.
இந்த முட்டிக்கு மேலதான் டவுசர் இருக்கும். அந்த ஆப் டவுசர் போனோடனே எல்லா குச்சும் வந்து ஒன்று தொடைங்களுக்கு போகுது, ஒன்று
பா பா
மெயின் பாயிண்ட்ல கூட அது வந்து அந்த
அதான் அது ரொம்ப குத்திக்கிந்த, அது சொல்ல முடியாத இடத்துலதான் குத்திக்கிச்சு.
சொல்ல முடியாத இடத்துல குத்திக்கின்னு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து அடிபட்ட இடமே அதுதான்
அடிப்பட்ட இடமே மாமாக்குன்னு பாத்தீங்கன்னா, அது மாமாக்கு பாத்தீங்கன்னா வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அதுதான் வந்து அந்த ஆக்சிடென்ட் தான் ஃபர்ஸ்ட் நடந்தது.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்.
ஆனா சொல்லியிருக்காங்க என்கிட்ட எல்லா விஷயமே ஷேர் பண்ணியிருக்காங்க.
ஏன்னா அந்த ஆக்சிடென்ட் நடந்த பிறகுதான் வந்து
ஒண்ணு ஒண்ணா ஒண்ணு. ஆனா நீங்க அதெல்லாம் கேட்டீங்கன்னா
இப்போ இப்போ வந்து அது ஆக்சிடென்ட் நடந்து கூட எனக்கு ஒண்ணுமே தெரியல லலிதா. அது ஏந்து வந்து வெளியே வந்து பார்த்த நேரம் சில்லுன்னு ஆகுது.
டவுசரு சில்லுனா
வலி இல்ல. அது வந்து அந்த இடத்துல வந்து யாருக்கா இருந்தாலும் நம்ம லேடிஸ்ங்களுக்கே வந்து அந்த இடத்துல எல்லாம் ஒரு அடிபட்டுச்சுன்னா அவ்வளோ ஒரு கஷ்டமா இருக்கும்.
அது அது கேள, அது வந்து சில்லுன்னு இருக்குது. என்னடா அது சில்லுன்னு இருக்குன்னு தொட்டு பாக்குறேன், ஒரே பிளட்டு. எப்போ இது 1 மணிக்கு, அதான் சாப்பாடு பெல்லுக்கு, அப்பதான் சாப்பாடு பெல்லு விடுவாங்க.
மதியம் 1 மணிக்கு
சாப்பாடுனா என்ன சில்லுன்னு இருக்குன்னு தொட்டு பார்த்தா ரத்தம். அப்போ வந்து டீச்சருங்க தான் என்னை கூட்டின்னு போயிட்டு ஹாஸ்பிட்டல் இடுப்பு மேலே உட்கார வச்சு கூட்டின்னு போனாங்க என்ன. அந்த டீச்சர் இடுப்பு மேலே உட்கார வச்சுன்னு ஹாஸ்பிட்டலுக்கு இன்னமும் இருக்காங்க
இருக்காங்க, அந்த டீச்சர் இருக்காங்க. மாமா வந்து ஏன்னா நிறைய வாட்டி பாத்துருக்காங்க. ஏன்னா கோவிலுக்கு போறப்போ ரோட்ல பாக்குறப்போ அந்த டீச்சருங்க பாத்துருக்காங்க.
இருக்காங்க அந்த டீச்சர் இருக்காங்க.
அப்பா சொல்லியிருக்காரு, நீ கமல் உங்க ஒய்ஃபா, நீ கமல் பொண்ணா, நான் பாத்துக்கங்க அவனை பத்திரமா, சூப்பர் பையன், சுட்டி பையன், நல்லா அதேதான் இவ்வளோ சுட்டி பாப்பாரா, நல்ல பையன்.
எல்லாருக்குமே எல்லாருக்குமே ஆக்சிடென்ட் நடக்கும், வாயில அடிப்படும், தலையில அடிப்படும்.
ஆனா மாமாவுக்கு சொல்லணும்னா அப்பா ரொம்ப கஷ்டங்க, ரொம்ப கஷ்டம்.
எனக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சின்ன வயசுல, அதுவும் வந்து 10 வயசு.
கேக்குறப்ப நீங்களே அந்த வீடியோ பாக்குறப்ப நீங்களே வந்து அண்ணா உங்களுக்கு இந்த மாதிரி இவ்வளவு நடந்ததா உங்களுக்கு அப்படின்னு கேட்பேன்.
நீங்களே யோசிச்சு பாருங்க.
ஆனா இதுவா அப்பா அம்மா வேற யாருன்னா இருந்திருந்தாங்கன்னா அவர் லைஃப் எப்படியா இருக்கும்னு தெரியாது. அவர் வந்து எல்லாத்துக்குமே நன்றி சொல்லணும்னா அம்மாக்கும் அப்பாக்கும் தான் சொல்லணும்.
ஆனா வந்து நான் வேற வீட்டுல பிறந்திருந்தேன்னா சீக்கிரம் செத்துட்டு இருப்பேன்னு நினைக்கிறேன்.
உண்மையாலுமே. ஏன்னா வந்து அந்த அளவுக்கு வந்து அப்பாவும் அம்மாவும் உழைச்சிருக்காங்க அவருக்கொசரம் அவ்வளவு பாடுபட்டு ரொம்ப ரொம்ப.
ஏன் சின்ன வயசுல இருந்தே எனக்கு ரொம்ப இது பண்ண. ஆனா வந்து எனக்கு 10 வயசுல வந்து இந்த ஆக்சிடென்ட் நடந்துதான்
இவர் வந்து வீட்டுல சொல்லல, அப்பா அம்மா எனக்கு இந்த மாதிரி ஆகுது அந்த மாதிரி ஆகுதுன்னு சின்ன வயசுல அதனால தெரியல, அதனால எதுவுமே சொல்லவே இல்லை.
எதுவுமே சொல்லலை.
இன்னும் நிறைய விஷயம் இருக்குங்க உங்ககிட்ட ஷேர் பண்றதுக்கு.
இன்னும் வந்து அதுக்கப்புறம் இன்னும் பெரிய ஆக்சிடென்ட் என்ன நடந்ததுன்னா வந்து அது நெக்ஸ்ட் வீடியோல சொல்றேன். நம்ம சேனலை பாக்குறது
வந்து பாப்பா வந்து நேத்து எல்லாருமே வாழ்த்து தெரிவிச்ச எல்லாருக்குமே ரொம்ப நன்றிங்க.
ரொம்ப நன்றிங்க. Thank you so much.
உண்மையாலுமே வந்து எங்களுக்கு வந்து கடவுள் கொடுத்த வரோங்க, மறுபிறவிதான் ஸ்ரீவாணி எடுத்து வந்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா. சுத்தி போடுங்க பாப்பாக்கு, சுத்தி போடுங்க நீங்க. அம்மா சுத்தி போட்டாங்க. நீங்க சொன்ன மாதிரியே மிளகா உப்பு எடுத்து சுத்தி அடுப்புல போட்டாங்க.
அடுப்புல போட்டாச்சு.
பாப்பாக்கு டிஷ்டி எல்லாம் போயிட்டு இருக்கோம். நாங்க சுத்தி போடுறத நீங்க சுத்தி போடுறீங்க, அதெல்லாம் பாப்பாக்கு டிஷ்டி எல்லாமே எல்லாம் கரைஞ்சி போயிட்டு இருக்கோம். பாப்பா நல்லாதான் இருக்கா. சொல்ல சரி பாய் சொல்லுங்க.
சரி பாய் சொல்றேன், பாய் சொல்லிடு.
சரி எல்லாரையும் கூப்பிடுங்க, எல்லாரையும் கூப்பிடுங்க.
ஆனா பாய்.
ஆமா
வாங்க வாங்க வாங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ்,
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. டக்குன்னு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து வரோம்.
மறக்காம வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, எங்களுக்கு அது போதும்.
சப்போர்ட், உங்க சப்போர்ட் உங்க ஆதரவு தான் எங்களுக்கு தேவை. அப்புறம் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், ஒரு 2-3 சேனல்ல இருந்து வந்து எங்களை இன்டர்வியூ எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதையும் கண்டிப்பா உங்ககிட்ட ஷேர் பண்றோம்.
ஷேர் பண்றோம்.
ஏன்னா இன்னும் வந்து ஃபுல்லா இன்னும் இல்லை, ஆனா கேட்டிருக்காங்க.
அது அஃபிஷியலா இன்னும் வரல, கேட்டிருக்காங்க, இன்னும் வந்து கன்ஃபார்ம் ஆகல.
ஏன்னா அந்த சேனல் இன்னும் நாங்க சொல்லல, ஆனா 2-3 சேனல்ல கூப்பிட்டு இருக்காங்க.
கன்ஃபார்ம் ஆன பிறகு
அதுவே வந்து உங்களால தாங்க, நீங்க இல்லைன்னா நாங்க அதை வெளி உலகத்துக்கே வந்திருக்க மாட்டோம்.
ஏன்னா நம்ம போற மாதிரி இருந்தா எப்பயோ சேனல்ல ஓகே பண்ணி நேற்றுக்கு இன்டர்வியூ வெளியே வந்திருக்கோம்.
இன்டர்வியூ
நான்லாம் எங்கேயும் வர மாட்டேன்.
வந்து சொல்லிட்டாங்க, நீங்க வந்து கஷ்டப்படவே தேவையில்ல கமல், நாங்களே உங்களை வந்து வீட்லயே இன்டர்வியூ எடுக்கிறோன்றாங்க. இது ஏன் நான் உங்ககிட்ட சொல்றேன்னா, நீங்க இல்லாத நாங்க வளரலங்க, உங்க சப்போர்ட்டு உங்களாலதான் நாங்க வளரோம்.
ஆமா, எல்லாத்தையும் நாங்க உங்ககிட்ட ஷேர் பண்ணி தான் ஆகணும்.
அதனால இந்த விஷயத்த வந்து முக்கியமா உங்ககிட்ட ஷேர் பண்றோம்.
யாரும் வந்து ஃபீல் பண்ணாதீங்க. எதுக்காக அந்த மாதிரி சொல்றேன்னா, என்னை பத்தி வந்து நீங்க தெரிஞ்சுக்கணும். நீனா அவ்வளோ பெரிய ஆளா, உன்னை பத்தி நான் தெரிஞ்சுக்கணும்னு நிறைய பேர் நினைப்பீங்க. நான் ஒன்னே அவ்வளோ பெரிய ஆள்லாம் கிடையாது. இருந்தாலும் வந்து ஒரு குடும்பத்துல வந்து ஒரு 5 பேருக்கு ஒரு வாரிசு வந்து அந்த ஒரு வாரிசு இப்படி ஆயிட்டாங்கன்னா அது எல்லாருக்குமே ஃபீலிங்ஸ் இருக்கும். அதனால வந்து உங்ககிட்ட அதை ஷேர் பண்றேன். எனக்குள்ள இருக்கிற கஷ்டத்தை வந்து உங்ககிட்ட சொல்லிடுறேன்.
அது ஏன் சொல்றாங்கன்னா, அப்பா கூட பிறந்தவங்க வந்து 4 பேரு, அப்பாவோட சேர்த்து 5 பேரு. அப்பா தான் முதல் புள்ள அதுல. அப்பா 3 ஆம்பளைங்க, 2 பொம்பளைங்க. மாமா தான் வந்து ஃபர்ஸ்ட் பேர குழந்தை வீட்டுக்கு, ஃபர்ஸ்ட் புள்ளையும் மாமா தான். அதனால வந்து ஃபர்ஸ்ட் குழந்தை இந்த மாதிரி ஆனது எல்லாருக்கும் கஷ்டமா இருக்கும். அதனால ரொம்ப ரொம்ப பாத்தீங்கன்னா பெத்தவங்களுக்கு தாங்க அது ரொம்ப கஷ்டமா இருக்கும். யாருக்கு கஷ்டமா இருக்கோ இல்லையோ, அந்த 10 மாசம் சுமந்து பெத்தாங்கல்ல, நல்லா துரு துரு துருன்னு விளையாடிட்டு இருந்து மரம் ஏறி ஓடி ரொம்ப ரகல, ரொம்ப ரொம்ப சேட்டை, சைக்கிள் ஓட்டிக்கின்னு. இப்ப கூட ஜஸ்ட் யாருன்னா வந்து மாமா கூட படிச்சவங்க அப்படி இல்லையாச்சு இந்த நாவப்பழம் எல்லாம் வித்துட்டு வருவாங்க ஒரு பாட்டி. அந்த பாட்டி சொல்லுவாங்க, அம்மா உன் புருஷங்கிறானே எப்படி ஓட விடுவான் தெரியுமாமா, எப்படி பண்ணுவான் தெரியுமா. அப்புறம் இங்க பக்கத்துலயே ஒரு ஆயா கொற்களிக்கா அரைப்பாங்களாம். காலையில தூங்கி எழுந்து போனோன்னு பிரஷ் பண்ணின்னு அந்த மரத்து மேல ஏற போவாராம். அங்க திட்டுவாங்களாம், ஏன்டா இப்படி ஏறுற டே டேவாங்களாம்.
அது கொரிகிலிக்கா வந்து எனக்கு ரொம்ப பிடிக்குங்க.
அதெல்லாம் ரொம்ப இது.
சில அந்த நாவல் பழம், கொரிகிலிக்காய் இதெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அப்புறம் இலந்தங்காய் இதெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால வந்து நான் எனக்கு கொரிகிலிக்கானா வந்து இப்போ வந்து அந்த 10 ரூபான்னு வந்து கூறு கட்டி விற்கிறாங்க. லதா எனக்கு ரொம்ப பிடிக்கும். நீ எவ்வளோ கொடுத்தாங்கன்னா என்னடி இது நான்லாம் அரங்க அப்படின்னு.
அதனாலே நான் வாங்கிட்டு வருவேன் மாமாக்கு. ஏன் ஆனா நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, அம்மா லலிதா இந்த மாதிரி நல்லா இருந்தாம்மா கமல், நல்லா விளையாடிட்டு இருந்தாம்மா, நல்லா ஓடி ஆடிட்டு இருந்த பிள்ளைமா. நம்ம ஊர்ல வந்து 3 தெரு இருக்கு. அந்த 3 தெருவு ரேஷன் கடை. அவளை ஏங்க சொல்றீங்க, ஜாத்திரைக்கு நடக்கிற விஷயம் ஒருத்தவங்க சொன்னாங்க என்கிட்ட. நம்ம ஜாத்திரை நடக்கிறப்போ மாமா வந்து ரோட்ல போய் உண்டியில எடுத்துன்னு போயிட்டு பஸ்ஸுங்கெல்லாம் நிறுத்து வரான், பஸ் நிறுத்து வரான், போற வர வண்டியெல்லாம் அதெல்லாம் கேக்குறப்ப ரொம்ப சந்தோஷமா ஹாப்பியா இருக்கு. எப்படியோ நடந்துடுச்சு, ஏதோ கடவுள் கொடுத்த புள்ள இதுவும் அவங்களுக்கு. அதே மாதிரி கடவுள் கொடுத்த புள்ள தாங்க இது எங்களுக்கு. ரெண்டுமே எங்களுக்கு கடவுள் கொடுத்த புள்ள. அம்மாக்கு வந்து இது ஒரு ஆம்பளை புள்ளனா இது ஒரு பொம்பளை புள்ள, அம்மாக்கு அப்பாக்கும். எனக்கு இது ஒரு ஆம்பளை புள்ளனா இது ஒரு பொம்பளை புள்ள. என் புள்ளைங்க 2 பேர் இவங்க தான், அம்மா பிள்ளைங்களா 2 பேர் இவங்க தான்.
என்னடி
என் 2 கண்ணுங்க இவங்க. பாய்.
ஓகே நானா பாய் சொல்றேன், பாய் சொல்றேன் நானா பாய்.
பாய்.